சார், அதாவது படம் ஓடலை அப்படின்னா ரிவ்யூஸ் எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறது வந்து நியாயமே கிடையாது. அதாவது ரிவ்யூஸ் வந்து எல்லாருமே சொல்கிறாங்க வந்துட்டு இப்போ வந்து சோசியல் மீடியா நிறையா வந்துச்சு, உடனே ரிவ்யூஸ் எடுத்து உடனே போடுறாங்க, அப்படிலாம் கிடையாது. படம் நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக ஓட தான் போகுது. ரிவ்யூஸ் கொடுக்கறது ஒன்றும் தப்பு கிடையாது. அவங்க வந்து விவசாயிகள் சப்போர்ட் பண்ணாங்கங்கிறதுக்காக அவர் விஜய் சார் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கிறார். இதில் வந்து ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதனால் மீசை ராஜேந்திரன் paraman ஒரு வரியில் சொல்லணும்னா, இன்றைக்கு நம்ம நாட்டில் முதுகெலும்பாக இருக்கிற விவசாயம், அந்த விவசாயத்தை பற்றின ஒரு கதை. அதாவது இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு ஹைவேஸில் ஒரு இறந்து போனவருடைய ஃபோட்டோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு கதையோட ஒரு திரைப்படத்தை பார்த்த ஒரு ஃபீலிங், அது வந்துட்டு சொல்ல முடியாது. நீங்கள் படம் பார்த்தா தான் தெரியும். ஒரு நல்ல திரைப்படம். அது வந்து இப்போ வந்து பெரிய பட்ஜெட்டில் எடுக்கிற படங்களே வந்துட்டு ஓடுறதில்லை. நம்ம எல்லாம் பார்த்துருக்குறோம். என்ன காரணம் அப்படின்னா கதை கிடையாது. நம்ம லேட்டஸ்ட்டாக கூட நிறைய படங்கள் நம்ம பார்த்தோம், சொல்ல விரும்பலை. பட் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கதை ஸ்ட்ராங்கான கதை, ஸ்க்ரீன் பிளே வந்து அருமையாக பண்ணியிருக்கிறாரு இயக்குனர். ஏன்னா அந்த இயக்குனரோட முந்தின படத்துலையும் நான் நடிச்சிருக்கிறேன். கால்ஸ் அப்படின்னு ஒரு படம் கால்ஸ் அப்படின்னு ஒரு படம் பண்ணியிருந்தார், அதுலேயும் நான் நடிச்சிருக்கிறேன். இதுலேயும் நான் ஒரு சின்ன வேஷம் நான் அதில் பண்ணியிருக்கிறேன். இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் குட் அண்ணன் சுப்பிரமணியன் வந்து மிக பிரமாதமான ஒரு நடிப்பு. நிச்சயமாக அந்த படத்துக்கு இந்த கேரக்டருக்கு அவருக்கு வந்து அவார்டு கிடைக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த கதாபாத்திரமாகவே அவர் வந்து வாழ்ந்திருக்கிறார். இல்லை ஒவ்வொரு அதாவது ஒரு நடிகரை வந்து பாடி லாங்குவேஜ் ஆகட்டும், அந்த அந்த டயலாக் டெலிவரி மாடுலேஷன் ஆகட்டும், விடுற மூச்சு, அதை கூட வந்து இயக்குனர் இந்த படத்தில் வந்து பார்த்து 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 வந்து சீன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. டப்பிங்கில் மெனக்கிட்டு இருக்கிறாரு, அது நல்லாவே தெரியுது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹலோ கந்தசாமி அண்ணா வந்து அவருடைய கதாபாத்திரத்தை சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு. வையாபுரி அண்ணா வந்து நம்ம வந்து நகைச்சுவாக பார்த்த அந்த வையாபுரி அண்ணா வந்து இதில் வந்து ஒரு அருமையான ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. டோட்டலாக நம்மளுடைய பெரியவர் பழக்கருப்பை அண்ணா எப்போதுமே வந்து அரசியல்வாதி வே வேடம் அப்படின்னாலே பிச்சு உதறுவார். இதுலேயும் வந்து அருமையாக பண்ணியிருக்கிறாரு. இன்ஃபினிட்டி பிக்சர்ஸ் வந்து இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. சபரிஸ் வந்து அதை வந்து இயக்கியிருக்கிறார். அதே போல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டு மியூசிக் வந்து மிக அருமையாக வந்து பண்ணியிருக்கிறார். அதை வந்து அப்படி தூக்கி செகண்ட் ஹாஃப்லலாம் அப்படியே பிஜிஎம் வந்து அப்படி தூக்கி நிப்பாட்டியிருக்கு.
அதே மாதிரி எல்லாமே அவங்களுக்கு கொடுத்த வேலைகள் டெக்னீஷியனும் சரி நடிகர்களும் சரி சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. நிச்சயமாக மீடியா வந்து ஒரு நல்ல படத்துக்கு நீங்கள் வந்து உறுதுணையாக இருக்கணும். இந்த படத்துக்கு நீங்கள் உறுதுணையாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
சார் சார் இப்போ விஜய் சார் வந்து விவசாயிகளுக்காக வந்து பேசியிருக்காங்க.
சார் இது இது இல்லை ஒரு சார் ஒரே ஒரு நிமிஷம், தப்பா நினச்சிக்காதீங்க.
இந்த படம் அந்த மாதிரி.
இது வந்து இந்த படத்துக்கான விஷயம், அதை நம்ம தனியாக பேசலாம். நன்றி
ஆனால் ஆனால் இப்போ நீங்கள் ரிவ்யூ பற்றி பேசுனீங்க. இப்போ சமீபமாக தேட்டரில் ரிவ்யூ எடுக்க வேணாம்னு சொல்கிறாங்க. அதை பற்றி உங்களோட கருத்து என்னண்ணா?
சார். அதாவது படம் ஓடலை அப்படின்னா ரிவ்யூஸ் எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறது வந்து நியாயமே கிடையாது. அதாவது ரிவ்யூஸ் வந்து எல்லாருமே சொல்கிறாங்க வந்துட்டு இப்போ வந்து சோசியல் மீடியா நிறையா வந்துச்சு, உடனே ரிவ்யூஸ் எடுத்து உடனே போடுறாங்க, அப்படிலாம் கிடையாது. படம் நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக ஓட தான் போகுது. ரிவ்யூஸ் கொடுக்கறது ஒன்றும் தப்பு கிடையாது. இல்லை இல்லை இப்போது நீங்கள் எது கேட்க வரீங்கன்னு இப்போ விக்கிரவாண்டியில் விவசாயிகள்லாம் வந்து நிலம் கொடுத்தாங்க.
ஆமா, நல்லா.
விஜய் விஜய் சாருக்கு வந்து மாநாடு நடத்துறதுக்கு வந்து நிலம் கொடுத்தாங்க. நிலம் கொடுத்தவங்களுக்கும் வந்து சார் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து அவங்கள கூப்பிட்டு கௌரவிச்சு எல்லாமே வந்து பண்ணாங்க. முக்கியமாக அந்த பந்தல் அமைச்சருக்கு மோதிரம்லாம் வந்து போட்டாங்க. ஸோ வந்துட்டு அவங்க வந்து விவசாயிகள் சப்போர்ட் பண்ணாங்கங்கிறதுக்காக அவர் விஜய் சார் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கிறார். இதில் வந்து ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதனால் வந்து நீங்கள் வந்து கேட்குறீங்க விவசாயிகளுக்கு வந்து கான்ட்ரவர்சியாக ஏதாவது நம்ம பதில் சொல்லுவோம் அப்படின்னு, நிச்சயமாக கிடையாது. ஏன்னா நானே விவசாய குடும்பத்தை சார்ந்தவன் தான். ஏன்னா நான் வந்து இங்கே வர்றதுக்கு முன்னாடி விவசாயம் பண்ணவன் தான். யூரியானா என்ன, டிஏபினா என்ன, பொட்டாசியம்னா என்ன எல்லாம் தெரியும். எத்தனை களை எடுக்கணும் அப்படிங்கிறது தெரியும். எத்தனை மரக்கா வதப்பாடுக்கு எவ்வளோ விதை நெல் போடணுங்கிறது தெரியும். ஏன்னா நம்மெல்லாம் விவசாயத்திலேருந்து வந்தவங்க தான். இங்கே இப்போ கிராமத்துலேருந்து இப்போ நம்ம வந்து சிட்டிக்கு வந்துட்டோம். ஸோ நம்ம வந்து விவசாயம் தெரியும். இப்போ வந்து நீங்கள் சொல்கிறீங்க ஏதாவது ஒரு விவசாயத்தில் நம்ம விஜய் சாரை ஒரு மிங்கிள் பண்ணால் ஒரு கான்ட்ரவர்சி வருமேன்னு என்கிட்ட எதிர்பார்க்குறீங்க.
இல்ல இல்ல கான்ட்ரவர்சினால கேட்கல சார், ஜென்ரலா கேட்க. இந்த மாதிரியான மூவி வந்து அஹ், இந்த இந்த ச- இது இருக்கிறனால நாங்க கேட்கிறோம்.
அதாவது அதான் paraman paraman வந்து நிச்சயமாக ஒரு நல்ல திரைப்படம்.
paraman படம்.
இதுக்கு நிச்சயமா அவார்டு கிடைக்கும். அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. நடிகருக்கும் கிடைக்கும், இயக்குனருக்கும் கிடைக்கும். என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
சார், ஒரு சில ஹீரோக்கள் வந்து இந்த மாதிரியான மூவியை சப்போர்ட் பண்ணவே மாட்டுக்காங்க. நல்ல படம் கூட சோசியல் மீடியால வந்து பதிவே பண்ணது ரொம்ப கம்மியா இருக்கு. ஸோ ஒரு மூ மூவியை வந்து ந- கு- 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 ந- சுமாரான மூவியை வந்து எத்தனையோ பேர் வந்து நான் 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 சூப்பரா இருக்கு சூப்பரா இருக்கு வரைஞ்சு கத்திட்டு வராங்க. இந்த மாதிரியான மூவியை வந்து ஒரு ஒரு ஸ்டார் ஆர்டிஸ்ட் கூட பாருங்கன்னு கூட வர மாட்டேங்காங்க சார். என்ன காரணம்?
இல்லை இல்லை அதாவது இப்போது இப்போ பொதுவாகவே வந்து நம்ம வந்து சினிமா வந்து பார்த்திங்கன்னா அவங்க நடிக்கிற படத்தை பற்றி தான் வந்து அவங்க வந்து சொல்லுவாங்களே தவிர அடுத்த நடிகர்கள் நடிக்கிற படத்தை பற்றி சொல்ல மாட்டாங்க. நீங்கள் கேட்குற கேள்விக்கு வந்து அதுதான் பதில். இது வந்து நிச்சயமாக வந்து பெரிய நடிகர்கள் பார்த்தவாங்கன்னா பாராட்டுவாங்க. ஏன்னா சூப்பர் குட் அண்ணா சுப்பிரமணிய அண்ணா நான் சொன்ன மாதிரி தான் அந்த படம் பார்த்துட்டு வெளியே வரும்போது அள வச்சிட்டார். அது அந்த அந்த கிளைமேக்ஸ் எல்லாம் வந்துட்டு நம்ம எதிர்பார்க்காத கிளைமேக்ஸ். அதெல்லாம் வந்து அது பெரிய நடிகராக இருந்தாலும் சரி, சின்ன நடிகராக இருந்தாலும் சரி, சினிமாவை நேசிக்கின்ற எந்த ஒரு கலைஞனும் இந்த படத்தை நல்லா இல்லைன்னு சொல்லவே மாட்டாங்க. அப்படி சொன்னாங்கன்னா அது அவங்கள பற்றி நம்ம என்ன சொல்கிறது, அவ்வளோதான். Thank you, thank you.
Ready.
எல்லாருக்குமே வணக்கம். நான் தான் உங்கள் ஆக்ட்ரஸ் கோமல் சர்மா. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஆக்சுவலி இந்த படம் பார்க்கும்போது. ஏன்னா நம்மளோட இயக்குனர் சபரீஷ் அவர்கள் அவங்க எந்த டாபிக் வேணாலும் எடுத்திருக்கலாம். ஆனால் ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான டாபிக் அவங்க வந்து எடுத்திருக்காங்க. நம்மளோட விவசாயிகள் பற்றி எடுத்திருக்காங்க. ஏன்னா விவசாயிங்க எந்த தொழில் வேணாலும் அட்லீஸ்ட் ஒரு நாள் உங்களுக்கு பிரேக் இருக்கலாம், உங்களுக்கு வீக் டே இருக்கலாம், வீக் ஆஃப் இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். பட் விவசாயி மட்டும் தான் இருபத்தி நாலு மணி நேரமும் ஓ என்டையர் ஒரு இயர் அவங்க ஃபுல் வருஷம் ஹார்ட் ஒர்க் பண்ணால் தான் நம்மளோட நமக்கு வந்து சோறு கிடைக்கும், நமக்கு வந்து சாப்பாடு கிடைக்கும். ஸோ அந்த ஒரு ஃபீலிங்க்காகவே வந்து சபரீஷ் சாருக்கு வாழ்த்துறேன். நான் நீங்கள் இவ்வளோ நல்லா இது பண்ணியிருக்கீங்க. அண்ட் ப்ரொடியூசர் அவங்க வந்து இப்போ எல்லாருமே வந்து அந்த கமர்ஷியல் சினிமா அப்படியெல்லாம் தான் பார்க்குறாங்க. லைக் நான் எப்படி வந்து இது இது வச்சுட்டு you know கமர்ஷியலாக எவ்வளோ எனக்கு வந்து மார்க்கெட் வரும்னு தான் நினச்சிருக்காங்க. ஆனால் இப்படி ஒரு நல்ல எண்ணத்தை எப்படின்னா, இப்போ நீங்கள் சூரியனே இல்லை நீங்கள் தண்ணி இல்லை காற்று எல்லாம் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து நீ இந்த ஜாதி நான் அந்த ஜாதி என்ன அப்படி வந்து அவங்க நினைக்க மாட்டாங்க. அதே மாதிரி நம்ம விவசாயிகள் வந்து நீ இந்த ஜாதி அந்த ஜாதின்னு பார்க்காம நம்ம எல்லாருக்குமே சமமாக வந்து சாப்பாடு வந்து போடுறாங்க. நான் இவங்களுக்கு மட்டும் தான் இது கொடுப்பேன், அரிசி கொடுப்பேன், இது கொடுப்பேன்னு இல்லாமல் எல்லாருக்குமே அந்த சாப்பாடு போகணும். ஆனால் இதில் ஒரு சிந்திக்க வைக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம எல்லாருக்குமே வந்து வயிறு நெறிஞ்சு சாப்பிட்ற போடுற போட்டுட்ருக்கிற ஒரு விவசாயி ஏன் அவனுக்கு வந்து அவங்க அவங்க எல்லாம் கொண்டாடப்படணும். அவங்க வாழ்க்கையை வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஈஸியாக வந்து விடுவீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ இந்த நாட்டு வந்து முன்னேறும். நான் இங்கே வந்து அரசியல் பேசல, ஜெய ஜவான் ஜெய கிசான் நம்ம ரெண்டாவது பாலிசி இந்தியா இண்டிபெண்டன்ஸ் ஆனதுக்கு அப்புறமா இந்த ஒரு டாபிக் வந்து வந்தது. ஸோ அந்த விவசாயி ஏன் இப்படி வந்து ஆகணும்? எல்லா விவசாயிங்க அப்படி இல்லை. நம்ம நிறைய கவர்மெண்ட் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. லைக் இந்த கவர்மெண்ட் அது மட்டும் எல்லா நாட்டு இது வந்து நான் இந்தியா மட்டும் வந்து பேசலை. ஆனால் பொதுவாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா விவசாயி ஏன் வந்து அவ்வளோ சஃபரிங் ஆகணும்னு சொல்லிட்டு, ஸோ நம்ம இந்த மாதிரி நல்ல நல்ல மூவிஸ் வர்றதுனாலையும் நம்ம கொண்டாட முடியும். ஸோ ப்ரெஸ் பீப்புள் இருக்கட்டும், இல்லை நம்மளோட ஆடியன்ஸ் பார்த்துட்டு இருக்கிற இருக்கட்டும், நீங்கள் எல்லா நல்ல விஷயத்துக்கு வந்து குரல் கொடுக்குறீங்க. ஸோ இப்படி ஒரு நல்ல எண்ணத்துக்கு தயவு செஞ்சு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் சோஷியல் மீடியாவில். அண்ட் இதில் வந்து சூப்பர் குட் சுப்ரமணியம் சார் வந்து ரொம்பவே அருமையாக நடிச்சிருக்காங்க. லைக் அந்த ஏஜ் இல்லைனாலும் அந்த ஒரு ரொம்ப ஒரு வயசான கேரக்டர் வந்து நடிச்சிருக்காங்க. இல்லை நடி நடித்தவங்க எல்லாருமே வந்து அருமையாக பண்ணியிருக்காங்க. எல்லா டெக்னீஷியன்ஸுமே அருமையாக பண்ணியிருக்காங்க. ஸோ சபரீஷ் சாரோட டீமுக்கும் இன்ஃபினிட்டி ப்ரொடக்ஷனுக்கும் என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. இந்த பரமம் படத்துக்கு தயவு செஞ்சு உங்கள் மனசில் உங்களோட விவசாயிங்களுக்காக எவ்வளோக்கு எவ்வளோ அன்பு இருக்கோ போயிட்டு இந்த அன்பை வந்து தேட்டரில் கொட்டுங்க. ஏன்னா இப்படி நல்ல படத்துக்கு நல்ல எண்ணங்களுக்கு நீங்கள் எப்போ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அப்போ நாடு வந்து முன்னேறும், நம்ம முன்னேற முடியும். நன்றி.